ராஜா மகராஜா ராஜா மகராஜா ராஜா மகராஜா என்னால் போட்டி செய்தேன். ராஜா மகராஜா என்னால் போட்டி செய்தேன்.
ராஜா மகாராஜா நான்
ஆளு சூத்த உலகம் தனிக்கிணத்தா செதுக்கிணத்தா குட்டக்கிணத்தா கவுரு எடுத்தா சுருக்கு போட்டா செத்து போயிட்டா.
சாவட்டுமே.
சாவட்டுமே.
சாவட்டுமே. உங்களுக்கு என்ன போச்சு?
எப்படி என்ன விதமான தாளத்திப்பி?
தாள தீர்ப்புங்க. ததி கிணத்தா தண்ணி கிணத்தா செது கிணத்தா குட்டை கிணத்தா கவுரு எடுத்தா சுருக்கு போட்டா செத்து போயிட்டா.
ஏண்டா ஜுடுக்கு போட்டா சாக மாட்டாளா?
ஓய் Auto auto ஆட்டோவா?
auto எங்கடா ஆட்டோ? புருவாய் புரு புருவாய்.
போடு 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 போடு.
யார் வாய் மூடுறா? உன் வாய் மூடுறா.
நீங்க
முன்னாடி மூடு, பின்னாடி மூடு. அட முன்னாடி மூடுறான்ற.
கையை ஒண்ணு குடுறான்றேன்.
அப்போ
கையா
ஏண்டா உன் கை பின்னாடி மூடிக்கணும், என் கையை முன்னாடி.
கை கூட இல்லை மகாராஜா, வாய் வைக்க சொல்றாங்க மகாராஜா. நல்லா இருக்குமா எவ்வளோ நேரத்துக்கு?
பயம் பயம்.
அடக்க ஒடுக்கம் இல்லையா?
மகாபிரபு உயர்ந்த குலத்துக்கு அடுக்கும் ஆகட்டுங்க.
வாய் மூடணும். நான் சொல்ற வரைக்கும் பேசக்கூடாது. மந்திரி, நான் வருகின்ற போது, மந்திரியாரே, நான் வருகின்ற போது என்னுடைய பேர் என்ன? ஏய் யா, அரசனுடைய வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை கிடையாது.
ஆமாங்க, ஆமா ஆமா.
இவன் தான் புத்தி இல்லாத மகாராஜனுக்கு
புத்தி வைக்கிறவன்.
சரியான மந்திரி. மந்திரி, உன் வாயில வந்த மாதிரி பேசுப்பா. நீ உன் வாயில என்ன வருதோ நல்லா பேசு. பேசுற அட நல்லா பேச.
இது நியாயம் நியாயம். ஆமா, அவர்தான் சொன்னாரு. அது
நல்லா வாயை விட்டு நல்லா பேசுறாங்க.
அதாவது அவரை சொல்லி குத்தம் நீ தான் சொன்னீங்க. உனக்கு வாய்க்கு வந்த மாதிரி எனக்கு கேள்றா.
என்கிட்ட பேசுறான்னு
அவர்கிட்ட பேசுறா.
அதான்டா பேசிருக்கா.
அது எடுத்தோடனே உங்க ஓயால
எனக்கு முன்ன பிள்ளையார் சொல்லியா தாங்க.
டேய்
பிள்ளையார் சொல்லியே எனக்கு அதான்.
சரி போட்டோம். அப்படியானால் நான் வருகின்ற போது என்னுடைய பேர் என்ன?
அப்படியானால் போது பேர் என்ன?
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
சேர்ந்தவன் நம்ம குழம்பு சாம்பார் ரசம் பொரியல் என்ன?
என்னுடைய குலம் குலாச்சாரம் என்ன?
குழம்பு சாம்பார் ரசம் அங்க போட்டுங்கிறாங்க.
முள்ளங்கி ரவுண்டு, கத்திரிக்காய் கவுண்டு.
முள்ளங்கி அது அவங்க போட்ட அன்னதானம் இல்லையா?
ஆமா. ஓ ஓய், 1000 பேர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது
டேய், 1000 பேர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது ஒரு கோயிலை கட்ட விட எப்படி, அதை விட கோடி புண்ணியமா.
ஒரு கோயிலை கட்டுறதை விட ஓஹோ, சாப்பாடு போடுறது.
ஆமா,
ம்
ஒரு வீட்டுக்கு ஒரு வரம்பரை போனாவே அவங்கள சமாளிக்கிறது கஷ்டம்தான்.
போனாவே ரொம்ப கஷ்டம். ஆமா, இப்ப கொரோனா டைம்ல ஏகப்பட்ட நஷ்டம்.
திடீர்னு போயிட்டா அது இப்போ இப்படி ஒரு அன்னதானம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும்.
என்றால் ஆமா,
அந்த ஆலயத்துக்கு தூபதீபங்கள் கொடுத்தால் போதாது, வரக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அமுது படைத்து அன்னதானம் கொடுத்தார்களே இந்த மகாபிரபுகள், அத்தனை பேர்களும் நோய் இல்லாத வாழ்வோடு குறைவில்லாத செல்வங்களோடு எப்போது வாழ வேண்டும் என்று இந்த ஓம் சக்தி அம்மனை வேண்டிக்க போல.
போதாது. ஆமா, பிரபுகள் பேர்களும் வாழ்வோம், செல்வங்களை பெற்று தாயே மகமாயி, ஊர்காத்து மாரியம்மா, ஓம் சுத்தி அம்மா.
ஓம் சத்து, ஓம் சத்து.
ஏய், ஓம் சக்திமா, ஓம் சக்திமா. இப்படி
ஓய்,
100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எங்க
அந்த பக்கம் 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மலை மேல
மலை மேல ஜவாது மலை இல்லையா? அங்கிருந்து வந்தோம்.
வந்தோம், சாப்பிடணும்.
இந்த அம்மனுடைய கோயிலாண்ட உட்கார்ந்து சாப்பிடணும். இது
இது அவன் எழுதிய விதி.
விதி. அம்மனுடைய சன்னிதானத்திலே இன்று அமுத அமுத வேண்டும் என்றால் அது அவன் போட்ட விதி இல்லையா?
ஆமா, வேண்டும் என்றால்
இப்பேற்பட்ட அமுது கொடுத்து இங்கே கண்வெளிச்சம் கொடுத்திருக்கிறார்களே, என்ன நாடகம்?
ஆமா. என்ன நாடகம்? அதே நாடகம்.
அதே நடக்கணும்.
கருமாரியம்மன் பிறப்பு என்னும் கபாலசூரன் ஆர்ப்பாட்டம்.
கருமாரியம்மன் பிறப்பு கபாலசூரன் இந்த நாடகத்திலே நான் வந்தானே.
ஆர்ப்பாட்டம். வந்துனே. எல்லாம் கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கப்பா.
நான் வந்திருக்கிறேன்.
நான் வந்திருக்கிறேனே. கம்மட்டுன்ற.
நான் யார்?
நான் யார்?
என்னுடைய பேர் என்ன?
நம்ம பேர் என்ன?
நான் ஆளக்கூடிய நாடு எது?
நான் ஆளக்கூடிய நாடு எது?
என்னுடைய ராஜ்யம் எப்பேற்பட்டது?
நம்முடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது?
நாங்கள் யார் யார் இருக்கிறோம் என்ற விளக்கங்கள் உனக்கு தெரிய வேண்டும்.
நாங்கள் யார் யார் இருக்கிறோம் அருகாமையிலே இருந்து கொண்டு ஏவல் பணிவிடைகளை செய்யக்கூடிய காவலாளி எனக்கு தெரியும்.
காவலாளி தெரியும்,
இருந்தாலும் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய நீதியும் நீங்கள் மக்களை ஆளுகின்ற அந்த முறையும் நீங்க சொன்னாதானே மற்றவங்களுக்கு புரியும்.
முறையும் புரியும்.
அதனால நீங்களே சொல்லுங்க, நாங்க ஓம் கேட்கிறோம்.
தெரிவிக்க வேண்டும். ஓ
ஓ கேட்கிறோம். ஓ
தெரிவிக்க வேண்டும். என்ன கனகம் புரிய யாரும் அந்த கனகமாபுரியாலும் கனகமகாராஜன் வந்தேன். அந்த கனகமாபுரியாலும் கனகமகாராஜன் வந்தேன். அந்த மாதரும் அளவட்டம் வீதாவியே மன்னாதி மண்ணு அளவட்டம் வீசி தேட்டாதே. நான் சத்தம் தாளம் உழைக்கிறேன், சத்தம் தாளம் உழைக்கிறேன், சத்தம் தாளம் உழைக்கிறேன்.
எப்படிங்க மகாபிரபு?
நான் ஆளக்கூடிய நாடு
நம்முடைய ஆளக்கூடிய நாடு
புஷ்பகிரி என்று சொல்லக்கூடிய
புஷ்பகிரி என்று சொல்லக்கூடிய புஷ்பகிரி
என்ன நாடு? புஷ்பகிரி என்று சொல்லக்கூடிய கனகமகா நாடு.
சொல்லக்கூடிய ஓஹோ, கனக மகாபுரி.
ஆமா, என்ன நாடு?
கனகமாபுரி.
கனகமாபுரி.
ஆமா,
இந்த கனகமாபுரியை ஜகத்தோடு கூடி ராஜ பரிபாலனம் செய்து வரக்கூடியவன்.
கனகமாபுரியை கூடி ஜகத்தோடு கூடி ராஜ பரிபாலனை செய்து வரக்கூடியவன்.
அப்படி
ஜகத்தோடு கூடி
ஜகத்தோடு
அதேதான்.
ஜகத்தோடு கூடி
கூடி
ஜகத்தோடு கூடி ராஜ பரிபாலனம் செய்து வரக்கூடியவன் என்னுடைய பேர் கனக மகாராஜன்.
கூடி செய்து வரக்கூடியவன். நம்ம பேர் ஓ, கருமாந்திர முர்சராஜன்.
ஏய்
ஹலோ எஸ்எஸ்மி தம்பி, ஏய்
கரியா கரியா
ஏ ஓம் சேத்துக்கு மேலே போறது சும்மா சொல்லுங்க.
ஜட்டி ஜட்டி ஜட்டி
ஜட்டி ஜட்டி ஓட்டிலே விட்டு வந்தான.
நான் பேசுறேன்னா அந்த நாய்கிட்ட பேசுறியா?
அவன் எங்க பெரியா போட்டு பையங்க.
யாரு? அப்ப நீங்க எல்லாம் நாய் வம்சமா?
அந்த நாயோட நாம சேர்ந்துருந்தோம்னா நல்லா இருந்துப்புங்க.
எப்படி?
இந்த பாவிங்களோட சேர்ந்துதான் ஆவி போக கட்டுறதாக்குது. 4 நாளைக்கு கூழு களி தின்னும், ஒரு மாசத்துக்கு கறி சோறு தின்னும்.
அதேதான்.
மழை பெஞ்சானா ஏதோ குடிசேவத்துல போய் நுழைஞ்சுக்கும். நிம்மதியா இருக்குது பொழப்பு. கொரோனா வந்தா கூட அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏண்டா நாயோட பிறந்திருந்தா நல்லா இருப்பேன், உங்களோட பிறந்து உங்களோட சேர்ந்து நான் இப்படி அலையிறேன்னு சொல்றியே, அட அறிவுக்கு சொந்தமில்லாதவனே.
போய் சேர்ந்து ஆமாங்க.
இங்க வந்திருக்கு பாரு. ஓடுது ஓடுது.
100ல ஒருத்தருக்கு, 1000த்தில் ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியிலே ஒருத்தருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்.
ஆயிரத்தில் ஒருத்தருக்கு, ஆமா ஆமா, ஒருத்தருக்கு கிடைக்கும்.
எந்த பாக்கியம்?
இந்த பாக்கியம்.
எந்த பாக்கியம்?
செல்வம் உங்க வீட்டுக்காரர் தானே?
ஏண்டா அட்டகானூர் செல்வம் உங்க வீட்டுக்காரி பேர் பாக்கியம்.
முன்ன பொண்டாட்டி பாக்கியம்.
இந்த பாக்கியம் என்றால் எப்படி?
எப்படி?
நீ ஆட இங்க 1000 பேர் அமர்ந்து பார்க்க, இது யாரால முடியும்?
பார்க்க
100ல யாரால ஒருத்தரால தான் முடியும்.
முடியும்.
நாளைக்கு இந்த வேஷம் போடாத போய் எல்லாரும் உட்காந்து நான் பேசணும்னா என்ன சொல்லுவாங்க?
டேய் கம்மத் போற, டேய் பனி வந்துட போறான்னு
நாளைக்கு காலையில இங்க இத்தனை பேரை நீ உட்கார வச்சு நீ 1000 தடவை பேசினாலும் உன்னை திரும்பி பார்க்க மாட்டாங்க.
கூப்பிட்டாலும் பார்க்க மாட்டாங்க.
இந்த கலைவாணி நம்ம மீது அமர்ந்ததினால் நம்ம கடவுளாகவும் பார்க்கறாங்க, கோமாளியாவும் பார்க்கறாங்க.
பாக்குறாங்க பாக்குறாங்க.
கட்சிக்கு வரக்கூடிய வேஷம் எந்த வேஷமா இருந்தாலும் நம்மளை கண் கொடுத்து பார்க்கிறார்களே, இது கோடி புண்ணியம்.
ஆமா ஆமா, புண்ணியம்.
இன்னொரு நாளைக்கு ஆட்டக்காரங்க கூட சேர்ந்து நான் கெட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோ.
எக்கத்தை தண்டா
நாம் இதுக்கு மேல கெடவே மாட்டோம்டா, கெட மாட்டோம்.
ஆமாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
அதுல வச்சு
சரி, இப்படி கனகமாபுரி ஆண்டு வரக்கூடிய கனக மகாராஜன் சொன்னேனே, என்னுடைய நாட்டில் என்ன என்ன இருக்கிறது, எப்படி இருக்கிறது?
ஆண்டு வரக்கூடிய நாட்டிலே என்ன இருக்குதுங்க, எப்படி இருக்குதுங்க?
நம்ம ஊர்வசி மாதரன் பாய் நடிகமாதே நாட்டியமாதே அளவட்டங்கள் வீசவே அன்னரை கட்டி அளவட்டங்கள் வீசவே அளவட்டங்கள் வீசவே அன்னரை கட்டி அளவட்டங்கள் வீசவே.
சொல்லுங்க மகாராஜா, சொல்லுங்க சொல்லுங்க.
நாள் மக டேய் இந்தானா சத்தம் போக சொல்றேன் நான்.
ஓய்
டேய், இந்த கனக மகாராஜன் கனகமாபுரியிலே பொன்றத்திரு சிமாதனத்து மீது மகுடமுடி தலை மீது தரித்து இந்த செங்கோலை கையிலே பிடித்துக் கொண்டு நான் அமர்ந்திருக்கும் போது என் அருகாமையில் ரம்பை, ஊர்வசை, மேனகை
ஓய், கனக மகாராஜன் கனகமாபுரியிலே பொன் ரத்தின சிமாதனத்தின் மீது தரித்து போது அருகாமையில் ரம்பை, ஊற வச்சு மாவாட்டி எல்லாம் தோசை சுட்டு தின்ட்டு வந்துட்டாங்க.
ஆ எதுக்கு?
எல்லாம் மாவு காலி.
என்னடா சொன்ன நானு?
நீங்க தான் சொன்னீங்க ரம்பை ஊற வச்சு மாவாட்டி எல்லாம் தோசை சுட்டு தின்ட்டு வந்துட்டாங்க. எவ்வளவு
அப்படி கிடையாது. ஆரம்பை
ஆ ரம்பை,
ஆரம்பை ஆரம்பை இல்ல, ஆரம்பை, ஊர்வசை, திலோத்தமை, மேனகை என்று சொல்லக்கூடிய அந்த மாதர்களுக்கு ஒப்பான மாதர்கள்
ஆ ரம்பை, ஊர்வசை, திலோத்தமை சொல்லக்கூடிய ஓஹோ நாட்டிய பேர்வழிகள் முன்னாலே ஆடியோ ஆயால
என் முன்னாலே பரதநாட்டியம் ஆட வேண்டும்.
அதுல என்ன தெரியுமா உனக்கு?
தெரியுங்க.
எப்படி?
நான் நிறைய தவளை பாத்துக்கிறேங்க.
எப்படா?
பரதமும் நாட்டியம்.
ஆடுறா பார்க்கலாம்.
தாம் தக்கச்சு தின்ன தோம் தக்கச்சு தின்ன தை தை தை.
எப்படா அது?
ஓ, வேற மாதிரி. தாம் தக்கச்சு தின்ன தோம் தக்கச்சு தின்ன தை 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 தை.
ஏய், எங்கடா தை?
ஏண்டா ஏண்டா இங்க ஆடுறா, இவன் யாரா அடிக்கிறான்?
பரதநாட்டியம் ஆட வேண்டும்.
ஓஹோ,
அப்படி பரதநாட்டியத்தோடு தாள சங்கீத வீணை ஒன்று இன்னும் இருக்குது.
ஓடி வீணை ஒன்று
என்ன
என்னதுங்க?
தாளம், தம்பூர், வீணை, சுதி மீட்டி, என்னை கண்டவுடன் 32 விதமான மேளதாளங்கள் முழங்க வேண்டும்.
வீணை, சுதி மீட்டி, கண்டவுடன் ஆமா தாளங்கள் ஆஹா.
இந்த 32 மேளதாளத்துடைய இசை தெரியுமா உனக்கு?
என்னங்க போய் போய் எப்படியா தாளங்கிட்ட கேக்குறீங்க?
அதால.
நான் 32 மேல தாளத்தையும் கரைச்சி குடிச்சுவாங்க.
ஆமாங்க.
கரைசியே குடிச்சிட்டேன், கொஞ்சம் கூட கெட்டியா தெரியல.
கரைசியா குடிச்சிட்டு கெட்டி புலாட்டம்.
எப்படி கேளுங்க.
எப்படா அது?
அந்த மேளத்திலேயே 32 மேளத்திலேயே சிறந்த மேளம் பரப்பணி மேளம்.
ஆமாங்க.
பரப்பணி மேளம் பாடுறா.
ஆமா, அந்த பரப்பணி மேளம் தாங்க எல்லா மேளத்தையும் ஒன்னா சேர்த்துறது.
எப்படி அது?
இந்த முத மேளம் பாருங்க, இதுல பலகை மாட்டிக்கணும்.
என்ன மாம்பழையா?
இல்லைங்க, தேங்காய் பலகை அது இல்லைங்க. இதுல மாட்டுறது பலகை பலகை.
தப்பட்ட எப்படி அடிக்கணும் அது?
தப்பட்ட இதுல மாட்டிக்கணுமா? இந்த காலை இப்படி முன்னாடி வச்சுக்கணும்.
ஏன் பின்னாடி வச்சா?
பின்னாடி வச்ச சவுண்ட் வராது.
சரி சரி, எங்க இங்க எங்கடா
இதுல பாருங்க, சிம்பிள் புடிச்சிக்கணும். இதுல கொடுப்பு குச்சி
அங்கே வாங்குது, அங்கே வாங்குது.
இப்படி புடிச்சிக்கணும். அவன் அடிப்பான் பாருங்க. ஜப்பான் ஜப்பான் அவன் ஜத்தா என் துணியாச்சு, சாராயத்துக்கு துட்டாச்சு, சில்லற சிக்கல சில்லற சிக்கல சில்லற சிக்கல பூரா நோட்டியா வாத்துக்க பூரா.
ஏண்டா வெறும் நோக்கியே விழுதா? சரி, முத மேளம்.
இது முத மேளம். ரெண்டாவது மேளம் பாருங்க, இப்படி ரெண்டு காலையும் ஜோடியா வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கணுமா? இப்படி ஒரு குச்சி,
எப்படி?
இப்படி ஒரு குச்சி, இப்படி ஒரு குச்சி புடிச்சிக்கணும்.
அப்பா
அவன் அடிக்கிறான் பாருங்க. சொருவர் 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 சொருவர்.
ஏண்டா யாரா ஏமானுங்கிறாங்க, நீ சொருவர்
அந்த மேளத்துடைய இசை சொரவர் சொரவர் சொரவர்.
சொரவர சொரவர சொரவரன்னு.
இதுக்கு பேரு தாசா சட்டி.
தாசா சட்டி.
இன்னும் கொஞ்சம் காலை அகலமா வச்சுக்கணும்.
எதுக்கு இவ்வளவு?
அது சாமானம் பெருசு.
ஓஹோ,
யாருது? மகாராஜா.
அந்த மேளத்தினுடைய வேகம் அப்படி.
எப்படி அது?
இதுல ரெண்டு லாரி டயர் புடிச்சுக்கணும்.
லாரி டயரு. சரி,
அவன் குடும்பம் பாருங்க, எங்களது ரெண்டு துண்டு மேல் துண்டு நீ ஓட்டிக்கிறியா, எங்களது ரெண்டு துண்டு மேல் துண்டு நீ ஓட்டிக்கிறியா, துடும்பு.
அதுக்கு என்னடா பேரு? துடும்பு. சரி,
இப்ப இதுங்களோட சேர்த்து இன்னொரு மேளங்குது.
என்ன மேல அது?
இந்த காலை இப்படி கொஞ்சம் முன்னால வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கணுமா?
இந்த கால் போய் இப்ப இந்த காலுக்கு வந்துக்குது.
இந்த காலுக்கு வந்து நிக்குது.
சரி,
எள்ளுக்கா வளவா ஒரு குச்சி,
எள்ளுக்கா எப்படி வளவாக்குதா? வலை எள்ளுக்கா நேராக்கும்.
அந்த எள்ளுக்கா நேரா ஒரு குச்சி, கொள்ளுக்கா வளவா ஒரு குச்சி.
சரி, எப்படி?
அவன் குடும்பம் பாருங்க, தடுக்கு தடுக்கு டூம் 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 டூம்.
ஜெய், அது என்னடா டடுக்கு டடுக்கு டூம்புற?
அந்த மேளத்தினுடைய இசை எப்படி? தடுக்கு தடுக்கு தட்டு
அது பேர் என்ன?
உரும்பி.
உரும்பி. சரி.
இப்ப இது கூட புதுசா ஒரு மேல சேர்ந்துருக்குது.
அது என்னடா மேல அது?
அது பாருங்க, இப்படி நீட்டா வந்து இப்படி வளைஞ்சு இப்படி பெண்ட் ஆக்கும்.
அது பேரு
அது செத்து போனோம்.
செத்து போன செக்ஸ் போன்.
அந்த போன் செக்ஸ் போன். Sex phone.
Sex phone.
அத வாயில வச்சுக்குவான். அவன் ஊதுவான் பாருங்க. தொட்ட தோர தொட்ட தோர தோர தொட்ட தோர தொட்ட தோர. இவன் ஊதி வாயில இருந்து எடுக்கிறானோ இல்லையோ, பக்கத்துல இருக்கிறவன் அடிப்பா பாருங்க. ஒருத்தர் சுத்து நம்மளுக்கு வேணாம், ஒருத்தர் சுத்து நம்மளுக்கு வேணாம்.
அது நான்
தருகிற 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 சைடுல ட்ரம்.
சைடுல இப்படியாப்பட்ட மேல தாளங்கள் எல்லாம் நான் வருகின்ற போது தகதிமி தாளம் என்று முழங்க வேண்டும் மந்திரி.
வேண்டும்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய நாட்டிலே எப்படி இருக்க வேண்டும்?
இருந்தாலும் நாட்டிலே எப்படி இருக்கணுங்க?
என்னுடைய பெயரை கேட்டவுடன் என்னுடைய கனகமாபுரியிலே இந்த கனக மகாராஜனுடைய ஆட்சியிலே நான் சொல்கின்ற வார்த்தை எப்படி நடக்க வேண்டும்?
கேட்டவுடன் ஆட்சியிலே எப்படி நடக்கணும்?
அட மதமூன்று மலைகள் பேசும்.